வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தில் நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரகம் குரு பகவான், குரு கிரகம், அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரோதி வருஷம் முழுக்கவும் அவர் ஒரு வருட காலம் இருப்பார். இந்த குரு பகவானுடைய மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகக்கூடிய இந்த பெயர்ச்சியை பற்றி தான் ரொம்பவும் விளக்கமாக எல்லாருக்கும் சொல்ல இருக்கும். அதாவது இதில் சொல்லக்கூடிய இந்த பெயர்ச்சியினுடைய 12 ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களானது வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான ஜோதிடம். இதன் பிரகாரம்தான் கண்டிப்பாக நடக்கும். எழுதியிருக்கிறது அதை கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய தினம் இந்த குரு பெயர்ச்சியினுடைய குரு பகவானுடைய தன்மையை பற்றி சொல்லிவிட்டு அதன் பிறகு தினந்தோறும் ஒவ்வொரு ராசியாக இருக்கக்கூடிய மெய்யன்பர்களுக்கு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் Guru Peyarchi 2024-25 ஆகிய இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவருக்கும் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது தாராளமாக கிடைக்க வேண்டுமாய் அனைவரும் அந்த கிருபா கடாட்சத்தையும் குரு பகவானுடைய ஆசியையும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த குரோதி வருஷத்தில் நவக்கிரகங்களில் பயிற்சின்னு எடுத்துட்டோம்னா யார் யார் பயிற்சி முக்கியமாக எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு யார் இருப்பா, எந்த கிரகங்கள் இருக்கும்? குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். ராகு கேது ஒரே ராசியில் 1.5 வருஷம் இருப்பார். சனிச்சர கிரக பகவான் ஒரே ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். இதுதான் பயிற்சி. மற்றவா எல்லாருமே பயிற்சிங்கிறது உண்டு. ஆனால் ஒரு மாதம் இருப்பா, 27 நாள் இருப்பா, 3 மாதம் இருப்பா, 6 மாதம் இருப்பா. அது எப்படி எப்படின்னு அப்பப்போ நாள் கணக்கில் கூட போயின்னு இருக்கோம். 10 நாள் இருப்பா, உடனே பயிற்சியாவா. ஆனால் பிரதானமாக எடுக்கப்படுறது யாருனாக்கா குரு பகவான், சனைச்சர பகவான், ராகு கேது பகவான். இப்போ 4 பேருக்கு தான் முக்கியமான பயிற்சிகள். அதில் இந்த குரோதி வருஷத்தில் குரு பகவான் மட்டும்தான் பயிற்சியாகிறார். மற்றபடி இந்த குரோதி வருஷம் முழுக்கவும் சனி பகவான் பயிற்சி கிடையாது, ராகு கேது பகவானுடைய பயிற்சியும் கிடையாது. ஆக இந்த குரு பகவானாகப்பட்டவர் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் ஆங்கில தேதி 1/5/2024 புதன்கிழமையன்று சரியாக 18 நாழிகை 28 வினாடி, அதாவது இந்த 18ஆம் தேதி அன்றைக்கி அவர் என்ன பண்ணுறாருன்னா 28 நாழிகை 22 வினாடிக்கு கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதமாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறார், 28 நாழிகை 22 வினாடி அப்படின்னா அன்றைக்கி சூரிய உதயம் 5:59க்கு சூரிய உதயம். அந்த சூரிய உதயத்திலேருந்து கணக்கு பண்ணிட்டோம்னா இந்த 28 நாழிகை 22 வினாடிங்கிறது சரியா மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு சரியாக மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் இங்கே குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் ஆங்கில தேதி 1/5/2024 புதன்கிழமையிலிருந்து விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை அவர் ரிஷபராசியில் இருப்பார். அடுத்தது சித்திரை மாதம், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் தான் குரு பகவான் பயிற்சி. இந்த ஒரு வருட காலத்திற்கு இவர் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால்னாக்க ரிஷபராசியில் பயணம் செய்வதாலும் வச்சுக்கலாம், ரிஷபராசியில் அமர்ந்திருப்பதாலும் வச்சுருக்கலாம். அதனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் என்பதைத்தான் சொல்ல இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இந்த குரு பகவான் எப்பேற்பட்ட செயல்பாடுகளில் எல்லாம் இருந்திருந்தால், நமது ஜாதகத்தில் அவர் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் எதெல்லாம் வந்திருந்தால் நமக்கு இந்த பலனானது கிடைக்கும் என்பதை பற்றி விளக்கமாக முதலில் பார்ப்போம். இந்த குரு பகவானாகப்பட்டவர் என்ன அப்படின்னு கேட்டேன்னாக்க, மேஷராசியாக இருக்கக்கூடிய இந்த மேஷராசியானது இவருக்கு பகை வீடு. குரு பகவானுக்கு மேஷராசி பகை வீடு. ஏன் பகை வீடு அப்படின்னா, அதில் பரணி நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம் இருக்கு. சுக்கிரன் இவருக்கு சத்ரு, அதனால பகை வீடு. அதே ரிஷபராசி இவருக்கு நட்பு கிரகம். காரணம் என்னன்னா, அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சூரியன், ரோகிணிக்கு சந்திரன், மிருகசீரத்துக்கு செவ்வாய். இவா 3 பேருமே குரு பகவானுக்கு மித்ரு கிரகம். மித்ருனாக்க நண்பன், அதனால அங்கே அவர் நட்பு. அதே மிதுன ராசிக்கும் இவர் நட்பு கிரகம் தான். மிதுன ராசிக்கு அதிபதி புதன், ஆனால் அங்கே இவர் நட்பு கிரகம். காரணம் என்னன்னா, அந்த மிதுன ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரம் 2ஆம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்கள்.
அப்போ ஏன் வந்து அவர் அங்கே நட்பு கிரகம் மிதுன ராசியில் மிருகசீரிஷம் அங்காரகன், இவர் ராகு, ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு ராகு, புனர்பூச நட்சத்திரத்துக்கு இவரல்லவா அதிபதி, குருவேதான அதிபதி, அதனால அவர் அங்கே நட்பு. அதே சமயம் இவர் கடகராசியில் உச்சம், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசி அவருக்கு, அதில் அவர் உச்சமாக இருப்பார். என்னன்னு ஏன் காரணம் என்னென்னா, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி இவர் குரு பகவான், புஷ்ய நட்சத்திரத்துக்கு சனி பகவான் சமமானவர். அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன். ஆனால் ரெண்டு கிரகம் வந்து இதில் வந்து இதுவாக இருக்கிறதுனால தான் அவர் அங்கே உச்சம். அதே இந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கும் நட்பு, அதே கன்னியா ராசிக்கும் அவர் நட்பு கிரகம் தான், துலா ராசிக்கும் அவர் நட்பு கிரகம் தான். ஆனால் விருச்சிக ராசிக்கு இவர் வந்து பகை வீடு அவருக்கு. தனுசு ராசியில் அவர் ஆட்சி பலம் பெற்ற வீடு. மகர ராசியில் அவர் நீச்சக்காரனாக இருக்கார். கும்பராசியில் அவர் நட்புக்காரனாக இருக்கார். மீன ராசியில் ஆட்சிக்காரனாக இருக்கார். அப்போ இந்த குரு பகவானுக்கு நட்பு கிரகங்கள் நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய மித்திரு கிரகங்கள் நட்பு கிரகங்கள் யார் யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், இவா 3 பேருமே அவருக்கு மித்ரு கிரகம். அதே இவருக்கு சத்ரு கிரகம் யாரு? புதனும் சுக்கிரனும். ஏன்னா இவர் தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு, வேற ரெண்டு பேருக்குமே ஒத்து வராது. அதே ஏன் புதனுக்கு ஒத்து வராது? புதன் வந்து கல்விக்காரகன், நான் தான் வந்து எல்லாத்துலேயும் வசதி. ஏன்னா இவர் வந்து பிராமணன், குரு பகவான் வந்து பிராமணன், அதனால தான் 100% சுபக்கிரகம். ஏன்னா பிராமணன் வந்து என்றைக்குமே சுத்தமாக இருப்பான். அவன் பண்ணக்கூடிய அந்த காயத்ரி ஜபம், அவன் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வேதங்கள், அனைவருக்கும் சொல்லக்கூடிய நல்வழிகள், இவை அனைத்துமே பிராமணன் கிட்ட தான் இருக்கா. அதை தான் அவர் வந்து பிராமணனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 100% சுபக்கிரகம்.
இவர் கல்வியை கொடுக்கறதுனால என்ன, எல்லாரும் என்ன தானே வணங்கணும், நான் தானே எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்கலாம், அபிவிருத்தி. இவருக்கு சமமாக இருக்கக்கூடியவர் யாருன்னாக்கா சனீஸ்வர பகவான். சமம்னா என்னன்னாக்கா சனீஸ்வர பகவான் நீதிமான், தர்மமான். அதனால்தான் இவருக்கு அவர் சமம். இவர் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் அதை வந்து கரெக்டாக எந்த நேரத்துக்கு எதை செய்யணுமோ அதை செய்வார். ஏன்னா அந்த சனீஸ்வரகர பகவான் வந்து யம தர்மராஜனுக்கு மருமகன். அவன் யம தர்மராஜன் சனீஸ்வர பகவானுக்கு தாய்மாமன். இந்த குரு பகவான் அமர்ந்திருந்த அந்த வீட்டிலிருந்து, அந்த ராசியிலிருந்து இவருடைய பார்வையானது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் பார்வை, 11ஆம் இடமும் பார்ப்பார். 11ஆம் இடமும் லாபஸ்தானமும் நல்லா இருக்கும் இவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து. சரி, நமக்கு எப்படி நம்ம பலனை பார்க்கறது? இந்த குரு பகவான் புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், அதன் பிறகு பார்த்தீங்களேயானால் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்திலையும் உங்களோட ஜாதகத்தில் ஜனன காலத்தில் அமர்ந்திருந்தால், குரு பகவான் அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு அனைத்தும் நல்லது நடக்கும். சரி, மொத்தமும் நல்லது நடக்குமா? ஆனால் இவருடைய 5ஆம் இடம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை ஆகிய அந்த இடங்களிலே இவருக்கு பார்வைக்கு நேர் பார்வையாக சனீஸ்வர கிரகமோ கேது கிரகமோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா பிரம்மஹத்தி தோஷம். இவர் அந்த நட்சத்திரத்தில், அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த தோஷம் அதில் போய் ஒரு 50% வேலை செய்யும், இது 50% தான் வேலை செய்யும்.
இதே இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே புத பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆயில்யம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை, ரேவதி, இந்த 3 நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜனன காலத்தில் இவர் இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரே ஆனால் உங்களுக்கு தற்போது அவர் பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் சற்று கெடுதல் நடைபெறும். அதே இந்த குரு பகவான் ஜனன காலத்திலே உங்களது ஜாதகத்தில் பரணி நட்சத்திரம், பூர்வ புல்வனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களே அமர்ந்திருப்பாரே ஆனால் இப்பொழுது உங்களுக்கு அவர் வரக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய நேரத்திலே உங்களுக்கு மிகவும் நன்றாக இருந்தாலும், ஏன்னா சத்துர்கிரகத்தோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார் ஆரம்ப காலத்தில். எல்லாரும் சொல்லுவா என்னன்னாக்கா 30 வயசு ஆயிடுத்துன்னா எதுவுமே வேலை செய்யாதுன்னு. அதை நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறது, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு மனிதன் ஜனனம் எடுத்தால் மரணம் வரைக்கும் அவன் ஜனன காலத்தில் உள்ள அந்த கிரகங்கள் தான் பேசும். நடுவில் இந்த பயிற்சியாகி பயிற்சியாகி இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி. அந்தந்த சமயத்தில் நமக்கு வந்து நன்னா இருந்ததுன்னா அது நல்லபடியாக நடக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து எல்லாத்தையுமே வாரி வழங்கக்கூடிய வள்ளல். சரி, இந்த குரு பகவானுடைய சுயமான செயல் என்ன அப்படின்னா, இவர் புத்திரகாரகன்னு பேர். புத்திரகாரகன்னா என்ன? கல்யாணம் ஆயிடுத்து, விவாகமானது நடந்து போச்சு, அவளுக்கு பல வருஷங்களாக குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவாளுக்கு முதல்ல வந்து குருவை தான் பார்க்கணும். அவள் ஜாதகத்தில் ரெண்டு பேரோட ஜாதகத்தில் குரு எப்படி இருக்காருங்கிறத பார்க்கணும். அவர் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காருன்னு பார்க்கணும். சத்ரு கிரகமா மித்ரு கிரகமா சமமானவா சனீஸ்வர கிரகமான்னு பார்க்கணும். ஆனால் இதே குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே சனீஸ்வர கிரகத்தினுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரஷ்டம நட்சத்திரம், உத்திரட்டாய் நட்சத்திரத்தில் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனாலும் உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷங்கிறது இருக்கும். இப்போ அவர் ரிஷபராசியில் போய் உக்காந்துக்கிற அந்த சமயத்தில் உங்களுக்கு நன்னா இருக்கு அப்படின்னுட்டு நீங்கள் நினைச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சற்று தொய்வு தான் ஏற்படும். அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. அந்தந்த ராசிக்கு வரும்பொழுது விளக்கமாக சொல்கிறேன். அப்போ இந்த குரு பகவான் புத்திரகாரகர்னு சொன்னேன். இவர் இன்னும் ஒரு விஷயமும் இருக்கு இவர்கிட்ட. என்னன்னாக்கா, கல்வியை கொடுக்கிறவர் புதன். அந்த கல்வியை வந்து அபிவிருத்தி பண்ணுறது வந்து யார்? மேலே மேலே பெரிய படிப்பு, பிரமாதமாக எந்த விதமான தடங்கள் இல்லாமல் பிரமாதமாக படிக்கிறது, அதை கொடுக்கிறவர் குரு பகவான். கல்வி ஞானத்தை கொடுக்கிறவர் புதன். ஆனால் அந்த கல்வியை வந்து அபிவிருத்தி பண்ணுறது யாருன்னாக்கா குரு பகவான், பிரகஸ்பதி ஆச்சாரியர், வாத்தியார். இப்போ பள்ளிக்கூடத்தெல்லாம் சொல்கிறோமே வாத்தியார்ன்ட்டு, அவெல்லாம் குரு தான். அதே சமயம் ஒரு வியாபாரத்தில் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், அந்த வியாபாரத்தை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னுட்டு நினைச்சாலும் அதுக்கும் அவருடைய கடாட்சம் வேணும். ஒரு நிலம் வாங்கணும்னாலும் அவருடைய குருவோட கடாட்சம் வேணும். ஒரு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னாலும் அந்த குரு பகவானுடைய கடாட்சம் வேணும். இந்த வியாபாரமானது நமக்கு மேலே மேலே அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு பகவானுடைய கடாட்சம் வேணும். அப்போ மொத்தத்தில் என்ன ஆறுது? எல்லா விதமான செயல்களுக்கும் இந்த குரு பகவானுடைய கடாட்சமானது இருந்ததுன்னா எல்லாமே நமக்கு சுபமாக நடக்கும்.
இப்போ ஒரு பொது பலனாக சொல்கிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய அதில் வந்து தனித்தனியாக சொல்லுவேன். இப்போ பொது பலனாக சொல்கிறேன். வரவிருக்கும் குரோதி வருஷம் தமிழ் வருஷத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் சரியாக 28 நாழிகை 22 வினாடிக்கு, அதாவது மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஒரு வருட காலம் அங்கே இருப்பார். ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் பொது பலனை சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி அதுக்கப்புறமா விவரமாக சொல்கிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக. ரிஷபராசியில் வந்து அமர்றதுனால அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், இவருக்கு சத்ரு கிரகம். ஆனால் அந்த ராசியில் அமர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சற்று உடல் உபாதைகள் ஏற்படும். அதே சமயம் மேஷராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம்னு சொல்லலாம், தனஸ்தானம்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தடங்களானது சற்று விலகும். இதெல்லாம் பொது பலன் தான், நான் சொல்கிறது பொது பலன். அதே மிதுன ராசிக்கு இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ அந்த விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் நிறைய ஏற்படும். இதே கடகராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். இந்த கடகராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். அதே சமயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரப்போகிறார். அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடியதெல்லாம் அபிவிருத்தி ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு.
இதே கன்னியாராசிக்காரர்களுக்கு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னியாராசியை அவர் பார்க்க போகிறார். இதே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அதனால் கன்னியாராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்னா இருக்கும். இதே துளாராசி மெய்யன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே வந்து அமரப்போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் அமர்றதுனால உங்களுக்கு பலவிதமான சகல விஷயங்களிலும் இடைஞ்சல்களானது கண்டிப்பாக உருவாகும். இதே விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பகவான் 5, 7, 9ஆம் இடத்து பார்வை, அப்போ 7ஆம் பார்வையாக உங்களது ராசியை பார்ப்பதினால் இதுவரை இருந்த தடங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு இனி இந்த குரோதி வருஷம் முழுவதுமே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள். அதே தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் அமர்வதினால் உங்களுக்கு சற்று குறைவாகவே பலன்களானது ஏற்படும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து அவர் ஆட்சி பலம் பெற்றவர், சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதே சமயம் மகர ராசி மெய்யன்பர்களுக்கு தனது பார்வையை 9ஆம் பார்வையாக உங்களது ராசியின் மீது செலுத்துவதால் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 9ஆம் பார்வையாக உங்களது ராசியை பார்ப்பதினால் உங்களுக்கு மிக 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 பலவிதமான விஷயங்களிலும் க்ஷேமங்கள் உண்டாகும். உங்களுக்கு வழக்கு வியாஜ்யங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதிலேருந்து விடுதலை பெறுவீர்கள். உங்களுடைய சொத்து யாராவது பங்காளிகள் அபகரிச்சுட்டா அது வந்து உங்களை வந்து சேரும். வியாபாரத்தில் தொழிலானது முன்னேற்றம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே சமயம் கும்பராசி மெய்யன்பர்களுக்கு உங்களது ராசியை அவர் 10ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். சுய தொழில் செய்பவர்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஆனால் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் ஒரு வருஷம் அமர போகிறதுனால அது மாத்திருஸ்தானம்னு பேர். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் கவனத்தை செலுத்துங்கள். கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களது தாயாருடைய உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்துங்கள். இதே மீனராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பகவான் 3ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு 11ஆம் பார்வையாக ஆட்சி பலம் பெற்ற தனது ராசியை பார்ப்பதினாலே மீனராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரோதி வருஷம் முழுவதும் நன்றாக இருக்கும். இதெல்லாம் பொது பலன். இது பொது பலன். ஒவ்வொருத்தருக்கும் இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் உண்மையாகவே எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விளக்கமாக ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த Guru Peyarchi 2024~2025 இந்த பதிவினை நமது சேனலில் அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் கண்டிப்பாக அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.